Tamil செய்தி வெளியிடுவதற்கு முன்பாக அந்த இடம் எப்படி இருந்தது, தற்போது வெளியான பிறகு எதிரொலியாக என்ன நடந்திருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் பிரதான நீர் ஆதாரமாக விளங்கும் தாமரை குளம் நடைபாதை அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றில் செடி கொடிகள் முளைத்து பயன்படுத்த முடியாமல் இருந்தது. இது குறித்து News 7 தமிழில் செய்தி வெளியான நிலையில் தற்போது கடந்த ஒரு வாரமாக இவை சீரமைக்கப்பட்டு தற்போது பயன்பாட்டில் உள்ளது. அதாவது Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் சீர்காழி நகராட்சி சார்பில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பிடாரி வடக்கு வீதியில் அமைந்துள்ள தாமரை குளம் எனும் பொய்கை தீர்த்த குளம். இந்த தாமரை குளம் நகரின் பிரதான நீர் ஆதாரமாக விளங்குகிறது. இந்த தாமரை குளத்தை சுற்றி பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளும் விதமாக ஃபேவர் பிளாக் கல் அமைத்து நடைபாதையும் மின் விளக்குகளும் அமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் முயற்சியாக கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 55 லட்சம் மதிப்பீட்டில் இந்த பணிகள் தொடங்கியது. 3 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையிலும் இந்த பணிகள் முழுமையடையாமல் இருந்தது. இந்த ஃபேவர் பிளாக் கல் நடைபாதை மட்டும் பணிகள் நிறைவடைந்திருந்த நிலையில அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் காலை மாலை நடைபயிற்சி மேற்கொண்டு வந்தனர். ஆனால் போதிய பராமரிப்பு இல்லாமல், பயன்பாட்டிற்கு வராத நிலையில போதிய பராமரிப்பு இல்லாமல் இந்த நடைபாதை முழுவதும் செடி கொடிகள், பக்கவாட்டில் உள்ள கம்பி வேலிகளிலும் செடி கொடிகள் படர்ந்து காடு போல் இருந்தது. இதில் நடைபயிற்சி மேற்கொள்ளவே அங்கு பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்களால் பொதுமக்கள் மற்றும் சிறுவர்களை அழைத்து செல்லும் பெண்கள் மிகுந்த அச்சத்துடனே அங்கு வர முடியாத சூழல் இருந்தது. மேலும் அங்கு பயன்படுத்த முடியாத நிலை இருந்ததால் அங்கு குப்பைகளும் கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசியது. இந்நிலையில் இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் News 7 தமிழுக்கு கவனத்துக்கு கொண்டு சென்றதன் விளைவாக News 7 Tamil வாயிலாக செய்தி வெளியிடப்பட்டது. பொதுமக்களின் பேட்டியுடன் இந்த செய்தி வெளியிடப்பட்டது. அன்றைய தினமே சீர்காழி பகுதிக்கு வேறொரு நிகழ்வுக்காக நகர்ப்புற அமைச்சர் KN Nehru வருகை புரிந்திருந்தார். அவரின் கவனத்திற்கும் News 7 Tamil செய்தியாளர் மூலம் இந்த தாமரை குளத்தின் சீர்கேடு குறித்து கவனத்தை கொண்டு செல்லப்பட்டது. அவர் உடனடியாக நகராட்சி நிர்வாகம் மண்டல இயக்குநரிடம் உடனடியாக தாமரை குளத்தை சீரமைக்க அறிவுறுத்தினார். அதன்படி நகராட்சியின் நிர்வாக மண்டல இயக்குநர் சீர்காழி நகராட்சி ஆணையர் மஞ்சுளாவிடம் அறிவுறுத்தியதன்படி உடனடியாக சீர்காழி தாமரை குளம் நடைபாதை சீரமைக்கப்பட்டது. அதாவது செடி கொடிகள் முழுமையாக கடந்த ஒரு வாரமாக அதில் பணியாளர்கள் ஒப்பந்ததாரர் மூலம் பணியாளர்கள் ஈடுபட்டு செடி கொடிகளை முழுமையாக அகற்றியுள்ளனர். அதே போல் பக்கவாட்டில் உள்ள இரும்பு வேலிகளிலும் செடி கொடிகள் படர்ந்திருந்த நிலையில் அவையும் முழுமையாக அகற்றப்பட்டு தற்போது நடைபாதை முழுமையாக தெரிவதால் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள ஏதுவாக இருக்கிறது. இந்நிலையில இப்ப தற்போது பொதுமக்களின் எதிர்பார்ப்பு என்னவாக உள்ளது என்றால், நகராட்சி நிர்வாகம் அதுக்கு தனியாக ஊழியரை நியமித்து காலை மாலை 2 வேளைகளையும் அதை கண்காணித்து பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில அதை எப்பொழுதும் அங்கு பராமரிக்க வேண்டும் எனவும், அங்கு மின் விளக்குகளை பொருத்தப்பட்டுள்ளது அவை முழுமையாக எரியவிட்டு பொதுமக்கள் எப்பொழுதும் காலை மாலை நடைபயிற்சி மேற்கொள்ள ஏதுவாக அவற்றை முழுமையாக பயன்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாக உள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஞானவேல்.
விளம்பர இடைவேளைக்கு